கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இனிய பாரதி என்றழைக்கப்படும் கே. புஷ்பகுமார் மற்றும் சிவலிங்கம் தவசீலன் ஆகியோரை குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கைது செய்துள்ளது. கொலைகள் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்கள் தொடர்பில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலைகள் தொடர்பிலான விசாரணைகளின் போது தெரியவந்த விடயங்களின் அடிப்படையில் 1979ஆம் ஆண்டின் 48ஆம் இலக்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
கைது நடவடிக்கையின் பின்னணி என்ன?
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் 2006 டிசம்பர் 15ஆம் தேதி கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி மட்டக்களப்பில் உள்ள அவரது அலுவலகத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் 3 மாத காலமாக பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தெரியவந்த விடயங்களுக்கு அமையவே இனிய பாரதி என்றழைக்கப்படும் கே. புஷ்பகுமார் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யார் இந்த இனிய பாரதி?
இனிய பாரதி பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனுடன் நெருங்கி செயற்பட்ட ஒருவராவார். LTTE அமைப்பிலிருந்து விலகிய கருணா அம்மான் அணியின் திருக்கோவில் பகுதி பொறுப்பாளராகவும் அவர் செயற்பட்டிருந்தார். 2005ஆம் ஆண்டு தொடக்கம் 2009ஆம் ஆண்டு வரை திருக்கோவில் மற்றும் விநாயகபுரம் பிரதேசங்களில் ஆட்களை கடத்தி காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. காணாமலாக்கப்பட்டமை மற்றும் சிறுவர் போராளிகளை இணைத்துக் கொண்டமை தொடர்பில் இனிய பாரதிக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபை 2011ஆம் ஆண்டு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தது. இனிய பாரதி என்றழைக்கப்படும் கே. புஷ்பகுமார் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் அவரது இணைப்பு செயலாளராகவும் மாவட்ட அமைப்பாளராகவும் செயற்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அம்பாறை மாவட்டத்துக்கான இணைப்பு செயலாளராக அவர் செயற்பட்டு வந்துள்ளார். பிள்ளையான், இனிய பாரதி ஆகியோர் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கடந்த மார்ச் 5ஆம் தேதி பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டார்.
ගරු ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමතිතුමනි, ඔබතුමා දන්නවද දේශබන්දු තෙන්නකෝන් අත්අඩංගු නැත්තම් එතුමාට විරුද්ධව අර එතුමා අත්අඩංගුවට ගන්න උසාවි නියෝගයේ ඉන්න දවස් දෙකකට පෙර පහුගිය රජයේ හිටපු ප්‍රබල ඇමතිවරයෙක්ගේ බිස්නස් සෙන්ටර් එක රැස්වීමක් පවත්වා තිනවා දවස් දෙකකට පෙර.
கௌரவ பாதுகாப்பு பிரதி அமைச்சரே, உங்களுக்கு தெரியுமா, தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வது தொடர்பான நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னதாக கடந்த அரசாங்கத்தில் இருந்த பிரபல அமைச்சர் ஒருவரின் பிசினஸ் சென்டரில் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அந்த கூட்டத்தில் பங்கேற்றவர்களை பார்க்கும் போது மிகவும் பாரதூரமான விடயமாகும்.
මේ රැස්වීමට සම්බන්ධ වෙච්ච කට්ටිය තමයි මේක ඉතාමත්ම බැරෑරුම් කාරණයක්. රැස්වීමට සම්බන්ධ වෙච්ච කට්ටිය තමයි මිලිටරි ඉන්ටෙලිජන්ස් හිටපු DMI Chula Kodituwakku, ඉතින් ඒ වගේම තමයි Colombo crimes division එකේ හිටපු ASP Neville, ඒ වගේම තමයි මේ සාකච්ඡාවට ආරාධනා කරලා තියෙනවා පිල්ලයන්.
இராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் DMI Chula Kodituwakku, அதேபோன்று கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் இருந்த ASP Neville ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்குமாறு பிள்ளையானுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானால் அந்த கூட்டத்திற்கு வர முடியாததால் பிள்ளையான் அவரது சகாவான இனிய பாரதியை கொழும்புக்கு அனுப்பியுள்ளார்.
පිල්ලයන් එන්න බැරි නිසා පිල්ලයන් එයාගේ ගෝලයා ඉනිය භාරති එවලා තියෙනවා කොළඹට. ඉනිය භාරති හිටියේ හොටෙල් එක කොළඹ හිල්ටන් හෝටලේ.
இனிய பாரதி கொழும்பு ஹில்டன் ஹோட்டலில் தங்கியிருந்துள்ளார். அவரது வாகனத்தை சுதா என்பவர் செலுத்தியுள்ளார்.
එයාගේ වාහනේ එලවන් ආවේ සුදා කියන පුද්ගලයෙක්.
அங்கு கலந்துரையாடப்பட்ட சூழ்ச்சி என்னவென்பது தெரியாது.
මේ රට තුල යම් මොකද්ද දන්නේ ඒ කුමන්ත්‍රණය ඔබතුමාලා මේක ගැන දන්නවද දන්නේ නැහැ.
இதனை நீங்கள் அறிந்துள்ளீர்களோ தெரியாது.
විශාල බැරෑරුම් මොකක්ද දන්නේ මේක කරේ.
பாரதூரமான பிரச்சனை உள்ளது.
தற்போது முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் பின்னணி என்ன?
தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் மட்டக்களப்பில் உள்ள அலுவலகத்திற்கு அருகில் கடந்த நாட்களில் தேடுதல்கள் முன்னெடுக்கப்பட்டன. குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் இந்த தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன. பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பு அலுவலகத்தில் கடந்த நாட்களில் முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளில் முக்கியமாக ஆவணங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அங்கிருந்து சில கையடக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டதுடன் சேட்டலைட் தொலைபேசி ஒன்றும் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நடத்திய விசாரணைகள் மூலம் பல தகவல்கள் வெளிவந்துள்ளன. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது பல்வேறு கொலை சம்பவங்கள் தொடர்பில் தகவல்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளன. 2008ஆம் ஆண்டு மட்டக்களப்பு பகுதியில் போலீஸ் உத்தியோகத்தர் உள்ளிட்ட இருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டமை அதில் ஒரு சம்பவமாகும். பிள்ளையானின் அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் 2008ஆம் ஆண்டு காத்தான்குடியில் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த காலப்பகுதியில் அவர் இராணுவ புலனாய்வு பிரிவில் பணியாற்றியமையும் தெரியவந்துள்ளது. மற்றொரு நபருடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போதே அவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானார். துப்பாக்கிச் சூட்டில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் உயிரிழந்தனர். இதனிடையே 2007, 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியில் தொழிலதிபர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவமும் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. இந்த கொலை மட்டக்களப்பு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. படகில் சென்று களப்பு பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு இந்த கொலை இடம்பெற்றுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத்தின் கொலைக்கு மேலதிகமாக இந்த கொலை சம்பவங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே கிழக்கு மாகாணத்தில் பல பகுதிகளில் பிள்ளையான் முகாம்களை நடாத்தி வந்துள்ளார் என்பதும் தெரியவந்துள்ளது. இந்த முகாம்கள் தன்னை எதிர்க்கும் நபர்களை தடுத்து வைக்க பயன்படுத்தப்பட்டுள்ளதாக மேலதிக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் குறித்த முகாம்களில் தற்போது சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தனுடன் நெருங்கி செயற்பட்ட இனிய பாரதி இவ்வாறானதொரு பின்புலத்திலேயே கைது செய்யப்பட்டுள்ளார்.